இதுதான் நாங்கள் சாப்பிட வந்தாங்க. இந்த Pattukottai Kamadchi Mess 100% Chettinad ஸ்பெஷல்னு கிடக்கு. பாருங்க, இதுதான் பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ். இங்கே தான் நாங்கள் சாப்பிட வந்தாங்க. இது வந்து தஞ்சை பெருங்கோவிலுக்கு போகிற வழி. இங்கேருந்து இப்படியே நேராக போனால் ஒரு 1 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டரில் தஞ்சை பெருங்கோயிலுக்கு போயிடலாம். ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர்னு அதில் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற காமாட்சி மெஸ். அந்த அண்ணா தான் சொன்னார், இங்கே போனீங்கன்னா நல்ல சாப்பாடு சாப்பிட்லாம்னு. வாங்க ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம். இதான் அந்த காமாட்சி மெஸ். நாங்கள் சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துருக்கிறோம். ஆட்கள் ரெடியாக கன பேர் சாப்பிட போகிறோம், டேபிள் இல்லை போல இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே சாப்பிட்றதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி நிற்கிறோம். நாங்கள் வந்துட்டு அண்ணன் காரை பார்க் பண்ணி போட்டு வருவார். அப்போக்கே எடுத்து சாப்பிட போகிறோம். பார்ப்போம் இங்கே எப்படி சாப்பாடு இருக்குது. பாருங்க, எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க. அதில் 2 பேர் வெயிட் பண்ணுறாங்க, இங்கே வெயிட் பண்ணுறாங்க, இங்கே ரொம்ப பேர் வெயிட் பண்ணுறாங்க. அவ்வளோத்துக்கு இந்த பிளேஸ் ஃபேமஸ் பிளேஸ் போல் இருக்குது. என்ன ரொம்ப பேர் வெயிட் பண்ணுறபடியாக எல்லோரும் தேடி தேடி வார இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுட்ஸ் ரொம்ப வேர்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ வந்து எல்லாம் டேபிள்லாம் வச்சு விட்றாரு. இல்லைங்க.
Kamatchi mess special meals sir. இதில் வந்து 5 வெரைட்டி கிரேவிஸ் இருக்குது சார். சிக்கனு, நாட்டுக்கோழி, மீன், இறாலு, நண்டு, Plus unlimited meals sir.
okay.
அது இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சைடிஷ் நீங்கள் வாங்கிக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான்.
ஆ ஆ
அதில் வந்து மட்டன் சுக்கா இருக்குது, மசாலா இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, மீன் இருக்குது, இறால் இருக்குது, 65.
ஓகே, அப்படி செய்யுமா? அப்போ நாங்கள் நாலு மீல்ஸை சொல்லி நான் உனக்கு மட்டனா? மட்டன் எனக்கு. ஓ, நீங்களும் ஒரு மட்டன். அப்போ 4 மீல்ஸும் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து சிக்கன் 65-உம் சிக்கன் நாட்டுக்கோழியும். அவருக்கு இறால் சைட் டிஷ். உங்களுக்கு ரோஷன், உங்களுக்கு மட்டனா? மட்டன், அண்ணாக்கு மட்டன்.
மட்டன் சுக்கா வந்து 2ண்ணா. ஆமாம். ஒரு இறால் மேடத்துக்கு. ஓகே. ஒரு 65, 2 மட்டன் சுக்கா, ஒரு இறாலு, ஒரு நாட்டுக்கோழி ஃப்ரை, ஒரு கரண்டி ஆம்லேட்டு.
ஆ சரி, நன்றி
இன்னும் இது இல்லையா? ஆ, thank you sir.
நன்றி நன்றி.
கூலிங் நான் வேணா போட்டு தரேன் மேடம். நான் ஐஸ் வாட்டர் போட்டு தரவா?
ஓ, ஐஸ் வாட்டர் விடுறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வாழையில, எல்லாருக்கும் வாழை இலையில சாப்பாடு. இந்த கீழே வந்து பேப்பர் ஒன்று போட்டு கீழே ஒழுகாத மாதிரி வாழை இலையில சாப்பாடு. எக்ஸ்ட்ராவாக சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து சிக்கன் 65, சிக்கன் நாட்டுக்கோழி மட்டும்தான். அதோட வந்து எப்பவும் போல கொஞ்சம் வெஜிடபிள் சைட் டிஷ் எல்லாம் போடுவாங்க. பாருங்கள் என்ன போடுறாங்க. இருப்பா, ஏன்பா என்ன கறி இது? கீரை கறியா? காணுங்க நீங்கள். ஓகே, அது காணுங்க காணுங்க.
சிக்கன் கிரேவி மீன்
ஆ, விடுங்க விடுங்க.
சிக்கன் கிரேவி சிக்கன் கொடுக்கவா?
அவளுக்கு சிக்கன் கொடுங்க. இருக்கிறத எல்லாத்தையுமே கொடுத்துருங்க அவளுக்கு.
எனக்கு எல்லாத்தையும் விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க.
எல்லாமே கொடுங்க அவளுக்கு. ஷேர் பண்ணுங்க.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, ஃபிஷ் கிரேவி, மற்றது வந்து இது ஒரு ஃபிஷ் கிரேவி ஒன்று. இது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கேட்ட சைட் டிஷ். இப்போ நான் கேட்ட நாட்டுக்கோழியும் சிக்கன் 65, இது நாட்டுக்கோழி, அதோட அந்த ப்ரௌனா இது. இந்த இது வந்து ப்ரௌன். அவனை பாருங்க. இல்லை இல்லை, அப்படியே ரெக்கார்டில் இருக்கு, நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கணும். இப்போ நான் வந்து இந்த நாட்டுக்கோழியும் சிக்கன் 65 ஆர்டர் பண்ணிட்டேன். இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து மட்டன் கோலா உருண்டையா? சூப்பராக இருக்குது இந்த மட்டன் கோலா உருண்டை. அவனே சாப்பிட்டியா? இல்லை, நான் வந்து சாப்பிட முடியுது.
மடிச்சு விடுங்க, அவங்க இருக்கட்டும்.
இந்த
அந்த பேப்பரால் அப்படியே மடிச்சு.
இதை அப்படியே மடிச்சு விட்றா. இந்த சாப்பிட்டாச்சா? எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
ஸ்பைசி.
நைஸ். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் பில் பே பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் முன்னாடி தான் பில் பே பண்ணுறாங்க.
காமாட்சி மெஸ் லண்டன் ஃபுல்லாக தெரியும் மதிப்பு.
Thank you thank you. சரி பாருங்க, ஒய்ஃப் வரட்டும்.
எங்க அம்மா போனா?
ஆ
எங்க அம்மா போனா?
வருவா வருவா. ஸ்பெஷல் திண்டுக்கல் பிரியாணி. இப்போ இந்த காமாட்சி மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டு வெளியில் வந்தாங்க. உங்களை சாப்பாடு சொல்லி வேலையில் சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு சாப்பாடு, செம்ம டேஸ்ட். அவங்களோட என்னென்னு சொல்கிறது, மீன் குழம்பு என்னென்னலாம் ட்ரை பண்ணாண்டா, மீன் குழம்பு, நாட்டுக்கோழி சிக்கன், அதாவது சிக்கன் 65, அதோட வந்து மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, இப்போ இந்த கோலார் உருண்டை சூப்பராக. அதுதான் ஃபஸ்ட் டைமாக என் வாழ்க்கையில் ட்ரை பண்ண கோலார் உருண்டை சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் சோத்தை எடுத்து ரொம்ப கறியோடு சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. இதுதான் அந்த காமாட்சி மெஸ் வந்து பட்டுக்கோட்டை காமாட்சி மெஸ் வந்து எங்கே இருக்குண்டா வந்து தஞ்சாவூருக்கு போகிற வழியில் இருக்குது. உண்மையில எங்கட அண்ணன் இருக்கிற அதில் நிற்கிற அண்ணன் அந்த அவ தான் கூட்டிக்கணும் வந்தவர். நல்ல ஒரு சாப்பாடு கடையை கூட்டிக்கணும். செட்டிநாடு மெஸ்ஸுண்டு இதுதான் முதல் முதலாக வாழ்க்கையில் வந்த செட்டிநாடு மெஸ். இதுதான் காமாட்சி மெஸ்ஸுன்னு. சாப்பாடு எல்லாமே டாப் குவாலிட்டி. உண்மையில் சாப்பிட்டு வயிறு ஆறிட்டுது, அவ்வளோ ஒரு திருப்தி ஒன்று. இந்த அவங்களோட சாப்பாடு டேஸ்ட் இருக்கே, செம்ம டேஸ்ட். என்ன உனக்கு எது பிடிச்சது?
ஆ?
உனக்கு எது பிடிச்சது?
அது கடைசியான யோகா தான்.
ஜோக்கடா. அப்போ கறி ஒன்றும் பிடிக்கலையா உனக்கு?
மட்டன் பிடிச்சிச்சு.
மட்டன் நல்லா இருந்துச்சு.
யோகட் பிடிச்சிச்சு.
ஏன்னா இந்த நாட்டுக்கோழி நல்லா இருந்துச்சு. மற்றது வந்து சிக்கன் 65 நல்லா இருந்துச்சு. வேறு என்ன நல்லா இருந்துச்சு?
சோறு.
மம்மி வந்து இறால் எடுத்தவா, அது மம்மியை கேட்டுப்பா என்ன நல்லா இருந்துச்சு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? உனக்கு சாப்பிட்டால என்ன பிடிச்சிருக்கு?
என்ன பரவாயில்ல, சாப்பாடு எல்லா கறியிலும் டேஸ்டே.
ஆ, அவனுக்கு தயிர் ஆனால் பிடிச்சிருந்துச்சா? இவனுக்கு எல்லா காரியம் விட்டுட்டு நான் தயிரா பிடிச்சிருந்து உனக்கு. ஆ வாங்க நாங்கள் போவோம் வாங்க. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் ராமேஸ்வரம் போகிறோம். திண்டுக்கல் வேலுசாமி.
வேலுசாமி. ஆமாம்,
ஆ, அது திண்டுக்கல் தலப்பா கட்டிய கூட. ஆ ரைட்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி விட சூப்பராக இருக்கும்
ஆ அப்படியா? அது இருக்க ட்ரை பண்ணி பாரு.
திண்டுக்கல் வேலுசாமி.